Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யாரை பற்றி அப்படின்னா காவியா மாறன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட நெட்வொர்த் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது போக வந்து SRH மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்ச்சில் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் நடந்தது. இதுக்காக வந்து Heinrich klassan அவருக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அதாவது ஒரு வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காவியா மாறன் இவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு 1992ஆம் ஆண்டு 6ஆம் தேதி வந்து பிறந்திருக்கிறாங்க. சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரி படிப்பு ரெண்டுமே வந்து சென்னையில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மேற்படிப்புக்காக யூகேயில் போய் MBA வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்திருக்கிறாங்க. இந்த SRH team வந்து பார்த்திங்கன்னா 2013ஆம் ஆண்டு தான் வந்தது. டெக்கான் சார்ஜஸ் அந்த டீமுக்கு பதிலாக தான் அந்த டீம் வந்து வந்திருந்தது. இந்த டீமை வந்து கலாநிதி மாறன் அவர்கள் வந்து 85.05 கோடிக்கு வந்து இந்த டீமை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த டீமில் வந்து 2018ஆம் ஆண்டு தான் வந்து காவியா மாறன் அவர்கள் வந்து சிஇஓவே வந்து ப்ரொமோட் ஆனாங்க. அதில் வந்து அந்த 2018ஆம் ஆண்டுலேருந்து அதாவது சன் நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த மியூசிக் சேனல் ப்ளஸ் வந்து அந்த டெலிவிஷனில் உள்ள மெயினாக போய்ட்டுருக்க டெலிவிஷன் எல்லாத்துலேயுமே வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் சிஇஓ ஆயிருக்கிறாங்க. ஆனதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து மார்ச் 27ஆம் தேதி வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கும் எம்ஐக்கும் வந்து ஒரு மேட்ச் ஒன்று நடந்தது. அதில் வந்து SRH வந்து 277 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க. இதில் வந்து Heinrich klassan இவர் வந்து 34 பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 ரன் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து RCB வந்து 263 அடித்து IPL record வந்து வச்சுருந்தாங்க. அந்த ரெக்கார்டை வந்து இவங்க வந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க. SRH வந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க. இதுக்காக தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காவியா மாறன் அவர்கள் வந்து Heinrich klassan அவருக்கு வந்து ஒரு தங்க மாலை வந்து ஒன்று கிஃப்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. காவியா மாறன் இவங்களோட நெட்வொர்த் மட்டும் பார்த்தீங்கன்னா 2023 வரை கிட்டத்தட்ட 409 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்களும் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த IPL வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுனா எஸ்ஆர்ஹெச்சில் வந்து அந்த டீம் விளாட்றதை பார்த்து காவியா விளாட்றதை பார்த்து நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், காவியா டென்ஷன் ஆகும்போது நமக்கே பிபி ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல பிளேயரை வச்சு விளாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து நல்ல பிளேயரை வச்சு தான் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இன்றைக்கி விளையாண்ட மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. இனி அடுத்த ஒரு மேட்ச்சில் வந்து விளையாடக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அது போக வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காவியா மாறன் அவர்கள் தான் இருக்காங்க. ஃபுல்லாக அவங்க வந்து அந்த மேட்ச் என்ஜாய் பண்ணுறது, அந்த ரெக்கார்டு பிரேக் பண்ணதை வந்து செலிப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து வீடியோஸ் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் ரீல்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அவங்களோட வீடியோ தான் இருக்குது. இதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.